சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் பகுதி கழக அதிமுக சார்பில் பகுதி கழக செயலாளர் அப்பு வெங்கடேசன் தலைமையில் கழக வளர்ச்சி குறித்தும் கழக செயல் வீரர்கள், வீராங்கனைகளின் ஆலோசனை கூட்டம் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. ஆலோசனை கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், முன்னாள் அமைச்சர் TKM சின்னையா, கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான வாலாஜாபாத் கணேசன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் KN Ramachandran, முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் NC Krishnan, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் ப. தன்சிங், கனிகா சம்பத் கலந்து கொண்டு கழக வளர்ச்சி குறித்து சிறப்புரையாற்றினர். முன்னாள் அமைச்சர் TKM சின்னையா பேசுகையில் அதிமுக ஆட்சியில் நடைபெற்ற சாதனைகளையும், திமுக ஆட்சியில் பொதுமக்களுக்கு ஏற்பட்ட வேதனைகளையும் எடுத்து கூறி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று எடப்பாடி யார் அவர்களை முதலமைச்சராக்க வேண்டும் எனவும் மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் பேசுகையில் மேடைக்கு கீழ் அமர்ந்திருக்கும் நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் மேடைக்கு வரலாம். தமிழகத்தை ஒரு குடும்பம் சுழன்று தமிழகத்தை கொள்ளையடித்து கொண்டு இருக்கிறது. 2026ஆம் ஆண்டு தேர்தல் முக்கியமானது. எனவே நன்றாக உழைத்து எடப்பாடியாரை முதலமைச்சராக ஆக்குவது நமது கடமை என பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார்.